Welcome to Sangeetha health spot. இன்னைக்கு வந்து நிணநீர் மண்டலங்கள், அதாவது லிம்ப் கிளான்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். லிம்ப் கிளான்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய நிணநீர் சுரபிகள் வந்து கரெக்டாக அதோட லெவல்லையே இருக்கும். அதில் எக்ஸஸாவோ அது ரொம்ப கம்மியாகவோ இருந்ததுன்னா அது நம்மளுக்கு ஒரு டிசீஸாக மாற ஆரம்பிக்கும். அது வந்து கட்டிகளாவோ கழலைகளாவோ வேற வேற விதமாக வந்து ஒவ்வொரு டிசீஸாக வர ஆரம்பிக்கும். கடைசியில் அப்போ வந்து டாக்டர் சொல்லுவார், லிம்ப் நோட் ப்ராப்ளம்ங்க உங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது எந்த உறுப்புக்குள்ளேயும் வரலாம், இல்லை வெளிப்பக்கமாகவும் நம்மளுடைய இந்த சந்துகள், இந்த ஜவ்வுகளுடைய அந்த சந்துகளிலையும் நம்மளுக்கு லிம்ப் நோட்ஸ் வந்து ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கலாம். லேடிஸுக்கு அதிகம் பார்த்தீங்கன்னா மார்புகள் தான் அதில் வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த லிம்ப் நோடு ப்ராப்ளம் வந்து நம்மளுடைய அதுக்கான ஈஸியான ஒரு அக்யூப்ரெஷர் பாயிண்ட் நம்ம சொல்கிறோம். நம்மளுடைய விரல்களுடைய இந்த வெப் ஜாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல இதை வந்து இருபது முறை இப்படி அக்யூப்ரெஷர் இப்படி இருபது கவுண்ட் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இருபது இருபது கவுண்ட் வந்து எல்லா விரல் ஜாயிண்ட்டுகளையும் பண்ணும்போது உங்களுடைய லிம்ப் நோடு ஏ ஓரளவுக்கு வந்து அது வராமையே நம்ம தடுக்கலாம். இல்லை அது நம்ம எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி வந்து அதை நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அதில் வரக்கூடிய வேரியேஷன்லேருந்து கம்ப்ளைண்ட்லேருந்து ஈஸியாக நம்ம தப்பிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.